குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் எப்பொழுது உண்டாகிறது? நண்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த September 18 துலாம் ராசிக்கு பெறுகின்ற இந்த செவ்வாய் பகவானை குரு பார்க்கிறார். இதுதான் குருமங்கள யோகம். எந்த பிரச்சனையும் கவலைப்பட தேவையில்லை. குருமங்கள யோகம் வழிநடத்தி செல்லும். குருமங்கள யோகம் அத்தனை பெரிய சிறப்புகள் வாய்ந்தது. குரு பார்க்கும் பொழுது ஏற்படுகிறது. குரு பார்ப்பின் கோடி நன்மைனா வழக்குகள் நீண்ட நாள் மேஷராசிக்காரர்கள் எட்டுக்குடையவன் குரு பார்க்கும் பொழுது நிறைய பேர் கிண்டல் பண்றாங்க. சார், செவ்வாய் குரு பார்த்துட்டா மட்டும் என் வறுமை தீர்ந்துருமா சார்? என் வறுமைலாம் இந்த ஜென்மத்தில் தீராது சார். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குருமங்கள யோகம். இந்த குருமங்கள யோகம் எப்பொழுது உண்டாகிறது? நண்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த September 18 இந்த புரட்டாசி மாதம் தொடங்கியவுடன் இந்த செவ்வாய் பகவான் துலாம் ராசிக்கு பெயர்ந்து விடுகிறார். துலாம் ராசிக்கு பெயர்கின்ற இந்த செவ்வாய் பகவானை குரு பார்க்கிறார். இதுதான் குருமங்கள யோகம்னு பேர். இந்த குருமங்கள யோகம் குரு செவ்வாயை பார்ப்பதால் ஏற்படுகிறது. நிறைய நல்ல விஷயங்களை இந்த குருமங்கள யோகம் தருகிறது. ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாய் பல நல்ல உங்களுக்கு ஒன்று யாருன்னு பார்த்தீங்கன்னா ராசிநாதன் 1 8 குடையவன். 1 8 கூடிய இந்த செவ்வாய் பகவானை குரு பார்ப்பதால் சொத்து சேருகிறது, அரசு பதவிகள் கிடைக்கிறது. ராசிநாதனாக இருப்பதால் உடல் சம்பந்தப்பட்ட அனிமிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிறது. சிறப்புருமணியே செவ்வாய் தேவே நாங்கள். வாழ்க்கையிலே மிக பிரம்மாண்டமான யோகம் குருமங்கள யோகம். குருமங்கள யோகம் உடையவர்கள் எந்த பிரச்சனையும் கவலைப்பட தேவையில்லை. குருமங்கள யோகம் வழிநடத்தி செல்லும். குருமங்கள யோகம் அத்தனை பெரிய சிறப்புகள் வாய்ந்தது. குரு உங்களுக்கு சந்திரனை பார்த்தா சந்திர யோகம், குரு செவ்வாயை பார்த்தா செவ்வாய். செவ்வாயை பார்த்தா அப்படி என்ன சார் ஆயிரப்போகுது? ராசிநாதன் என்பவர் உங்களுடைய மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு காரணமாக அமைகிறார். அதை குரு பார்க்கும் பொழுது வாழ்வின் மிகப்பெரிய லட்சியங்களை அடைவதற்கான தூரத்தை நீங்கள் தொடுகிறீர்கள். பாயிண்ட் நம்பர் 1, எட்டு குடையவனாக இருந்து இந்த அஷ்டமாதிபதியாக இருப்பார். அது ஒரு விஷயம் இருந்தாலும் எட்டுக்குடையவன் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொத்துக்களை சேர்ப்பவர்னு பேர், அசட்ஸ். இந்த எட்டுக்குடைய செவ்வாய் பகவானை குரு பார்க்கும் பொழுது அசட்ஸ் நிறைய சேர்த்து தரார். அசட்ஸ் நிறைய நேரங்களில் நம்ம கிடைக்கிறதெல்லாம் கேட்கறதெல்லாம் கிடைக்குது. வீடு, வண்டி, வாகனம், பூமி, எதை கேட்டாலும் அது கிடைக்குது. நான் இதை ஆசைப்படுறேன் சார், இதை ஆசைப்படுறேன், இது கிடைக்குமா என்றால் அது நிச்சயம் கிடைக்கிறது. இந்த பூமி வாங்கணும், பக்கத்தில் திண்டிவனம் பக்கத்தில் ஒரு இடம் வாங்கலான்னு இருக்கேன், நிச்சயம் கிடைக்கும். செங்கல்பட்டு பக்கம் ஒரு இடம் வாங்கலான்னு இருக்கேன், நிச்சயம். எதை நீங்கள் நினைக்கிறீங்களோ அது கிடைக்கும். எட்டுக்குடைய குரு பகவானை, எட்டுக்குடைய செவ்வாய் பகவானை குரு பார்க்கும் பொழுது சகலவிதமான சம்பத்துகளும் உண்டாகிறது.
இந்த 8ங்கிறது வழக்கு. மேஷராசிக்காரர்கள் ரொம்ப நாளாக வழக்கில் இருக்கீங்க, என்னன்னே தெரியல சார், ஒரே வழக்காக இருக்குது, பிரச்சனைகளாக இருக்குது, எதை நோக்கி போகுதுன்னே தெரியல என் லைஃபு என்பவர்களெல்லாம் இந்த வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு பணியை இந்த செவ்வாய் பகவான் தருகிறார். செவ்வாய் பகவான் இந்த குரு பார்க்கும் பொழுது ஏற்படுகிறது. குரு பார்ப்பின் கோடி நன்மைனா வழக்குகள், நீண்ட நாள் வழக்குகள். ஒரு கம்பெனிலேருந்து எனக்கு காசு வரல சார், எனக்கு கம்பெனிலேருந்து எனக்கு ப்ரமோஷன் வரல, எனக்கு ESI PF problem, இந்த மாதிரி ப்ராப்ளம், அந்த ப்ராப்ளம், லேபர் ப்ராப்ளம், ஏதோ ஒரு பிரச்சனை. உங்கள் பிரச்சனைகள்லேருந்து விடுதலை தருவதற்கான விஷயங்களை இந்த குரு பகவான் தருகிறார். குரு பார்க்கும் பொழுது அந்த வழக்கு சரியாகிடுது. சில பேருக்கு அடிபடுறது, காயம்படுறது போன்ற விஷயங்கள் இருந்தால் அதெல்லாம் சரி பண்றார். மேஷராசிக்காரர்களுக்கு 8னா வறுமைன்னு பொருள். நீண்ட நாள் வறுமை, எங்களை பிடிச்சது தொடர்ந்துகிட்டே இருக்கு சார், என்ன பண்றதுனே தெரியல, எங்களை பிடிச்சது எங்களை தொடர்ந்துகிட்டே இருக்கு, என்ன பண்ணுன்னே தெரியல. தீரா வறுமைனா இதுதான். இந்த வறுமை தீர வழி உள்ளதா? எட்டுக்குடையவனை குரு பகவான் பார்க்கும் பொழுது அதற்கான முன்னேற்பாடு, ஏதாவது ஒரு பணி கிடைக்க, இதுக்கு பதிலாக இந்த வறுமை தீர்வதற்காக புதிய தொழில் கிடைப்பதற்கான வழிகள், புதிய முயற்சிகள், நியூ திங்கிங், நியூ பாசிபிலிட்டிஸ்மாங்க. நான் கம்பெனியில் வேலைக்கு போயிட்டு வரேன் சார், மீதி இருக்கிற நேரம் நான் பார்ட் டைம் ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன். புதிய பணிகள் கிடைப்பதற்கான வழிகள் எல்லாம் இந்த எட்டுக்குடையவனை குரு பார்க்கும்போது ஏற்படுகிறது. சார், நான் நிறைய பதிவுகளில் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். ஒரு விஷயம் புரிந்து கொள்ளுங்கள். வறுமையை நீக்க என்ன செய்ய வேண்டும்? வறுமையை நீக்க என்ன செய்யணும் சொல்லுங்க? வறுமையை நீக்க நீங்கள் பணத்தோடு போராடுவதை நிறுத்தி கொண்டு அறிவோடு போராட தொடங்க வேண்டும். நீங்க அறிவோடு போராடுங்கள், பணம் தன்னால் வரும். என்றெல்லாம் இந்த வீணாபாணி, இந்த சரஸ்வதி தேவி, இந்த வித்யாம்பிகை அருள் இருந்தால் பணம் ஒரு விஷயம் அல்ல. ஆனால் அந்த பணம் தான், பணத்தை நம்ம வழிபட தொடங்கினால் வருகின்ற பிரச்சனை தான் எல்லாமே. இங்கே கான்செப்டே மாத்திட்டாங்க. உங்களுக்கு வறுமை வருகிறது, 8ஆம் இடத்தை குரு பார்க்கும். அதனால தான் குரு பார்க்கிறதுக்கு அவ்வளோ வேல்யூ. குரு உங்களுக்கு அறிவை தருகிறார். மேஷராசிக்காரர்கள், நான் நல்லா வண்டி ஓட்டுவேன் சார், வேலை முடிச்சுட்டு வந்து வண்டி ஓட்டுங்க, இதில் ஒன்றும் தப்பு இல்லையே. இது வித்யை. உலகத்திலேயே ஒரு வித்யைக்கு இருக்கிற சக்தி வேற உலகத்தில் வேற எதுக்கும் கிடையாது. தொடர்ந்து படித்துக் கொண்டே இருங்கள் நண்பர்களே. தொடர்ந்து யாரெல்லாம் படித்துக் கொண்டே இருக்கிறீர்களோ, அறிவை பட்டை தட்டி கொண்டே இருக்கிறீர்களோ அவர்களுக்கு தோல்வி என்பது கிடையாது. வறுமையெல்லாம் ஒரு விஷயம் கூட கிடையாது. முட்டா பையன் தான் வறுமையை பார்த்து பயப்படணும். வறுமையை பார்த்து யார் பயப்படணும்? தொழில் திறமை இல்லாதவர்கள் பயப்படணும். ஒரு தொழிலில் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆனதுக்கப்புறம் உங்களை தேடி பணம் வரும். ஒரு வாட்ஸ்அப் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் பார்த்துருப்பீங்க. இருட்டுக்கடை அந்த இதை பற்றி ஒரு சொல்லியிருப்பார் அரவிந்த் சாமி.
இந்த மாதிரி போன வருடம் வந்து இந்த ஒரு இதில் பார்த்தேன். இந்த கடை முக்கியம் இல்லை, அவன் தன்னை நம்பி ஆரம்பிச்சிருக்கான். முன்னெல்லாம் லைட்டே கிடையாது, அதனால தான் அது பேர் இருட்டு கடை. இன்னைக்கு எல்லாரும் தேடி வராங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் முக்கியம் கிடையாது, திறமை இருந்தால் உங்களை தேடி வருவாங்க கூட்டம். அதுதான் உண்மை. உண்மை அதுதான். உங்கள் திறமைகளை பலப்படுத்துங்கள், உங்கள் கால்களை வலுப்படுத்துங்கள். உங்கள் திறமைகளில் ஒளிந்திருக்கிறது உங்கள் வெற்றி. உங்கள் வாழ்வின் திறவுகோல் மந்திரச்சாவி எதில் உங்கள் திறமையில் அமர்ந்திருக்கிறது. மேசராசிக்காரர்கள் எட்டுக்குடையவன் குரு பார்க்கும் பொழுது நிறைய பேர் கிண்டல் பண்ணுறாங்க. சார், செவ்வாய் குரு பார்த்துட்டா மட்டும் என் வறுமை தீர்ந்துருமா சார்? என் வறுமைலாம் இந்த ஜென்மத்தில் தீராது சார். எனக்கு இருக்கிற கடன்லாம் அடைக்கிறதுக்கு இன்னும் 5 வருஷம் ஆகும் சார். சரி வாங்க எல்லாருமா சேர்ந்து 5 வருஷம் ஆகும் அப்படிங்கிறத ஒரு ஸ்லோகன் மாதிரி ஜபம் மந்திர ஜபம் மாதிரி பண்ணலாமா? ஸோ அந்த கடனை தீர்க்க நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஆக்டிவிட்டி இந்த வருஷம், போன வருடம் பர்த்டேக்கு இந்த வருஷம் பர்த்டே எவ்வளோ வளர்ந்துருக்கேன், அதான் சார் வளர்ச்சி. போன வருஷம் நான் சாதாரண லெவலில் இருந்தேன், இந்த வருஷம் நான் இந்த லெவலுக்கு போயிட்டேன், இதான் வளர்ச்சி. வளர்ச்சி என்பது நம்ம அறிவின் உயரம், வளர்ச்சி என்பது நம் பொருளாதாரத்தின் உயரம், வளர்ச்சி என்பது நம்மளுடைய முன்னேற்றத்தின் உயரம், எண்ணங்களின் உயரம். நாம் எதை நோக்கி செல்லுகிறோம் அப்படிங்கிற அந்த எண்ணங்களின் உயரம் தான் வளர்ச்சி. அந்த வளர்ச்சிக்கு இந்த குரு பகவான் வித்திடுகிறார். குரு செவ்வாயை பார்க்கும் பொழுது உங்களுக்கு வளர்ச்சிக்கு உதவி செய்கிறார். நீங்கள் வாழ்வின் அடுத்த படிநிலை அடைவதற்கான முயற்சி. ஸோ அப்போது இந்த குரு பகவான் இப்போ அது காரியம் நடக்கணும்னா என்ன செய்யணும்? குருமங்கள யோகம் வருகின்ற நாட்களில் கரெக்டாக அதையே அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. வியாழக்கிழமைகளில் செவ்வாய் ஹோரைகளில் நீங்கள் என்ன பண்ணணும்? வியாழக்கிழமை செவ்வாய் ஹோரைகளில் முருகப்பெருமானை வழிபட வேண்டும். வியாழக்கிழமை செவ்வாய் ஹோரைகளில் குரு பகவானை வழிபட வேண்டும். தொடர்ந்து குரு பகவானை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடுங்க. வியாழக்கிழமைகளில் செவ்வாய் ஹோரையில் வழிபடுங்க. செவ்வாய்க்கிழமைகளில் குரு ஹோரையில் வழிபடுங்க. வழிபட்டுக்கிட்டே இருங்க. இந்த மேஷராசிக்காரர்கள் தன்னுடைய திறமையை வச்சு, உலகத்தில் பெரிய பெருமை என்ன தெரியுமா? என் திறமையை வச்சு என் அறிவை வச்சு நான் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிறது தான் பெருமை. இந்த வீட்டில் இருக்கிற ஒரு ஸ்பூன் வரைக்கும் டம்ளர் வரைக்கும் நான் என் திறமையில வாங்கினது, அதுதான் சார் கெத்து, அதுதான் கெத்து, அதுதான் பிராண்டு. இந்த பிராண்டு பேர் என்ன சொல்லுங்க? இந்த பிராண்டு பேர் உழைப்பு, அது நீங்கள் தான். ஆகினாலே மேஷராசிக்காரர்கள் மிகச் சிறப்பான இடங்களுக்கெல்லாம் செல்ல போகிறீர்கள். கீழே போயிட்டு இந்த 2 பேரும் கூப்பிடுங்க, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த விஸ்வரூப விஷ்ணுமாயா அமைந்திருக்கின்ற இந்த புனிதமான ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற வேள்விகளில் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்க போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்கா பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்கா சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்துல கலந்து கொள்ளுங்கள். இதை பத்தி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்துல நீங்களும் பங்கெடுக்கலாம்.